ஓம் சண்முகாய நமக. பக்த கோடிகள் அனைவருக்கும் நமது ஆன்மீக நாயகன் சண்முகரின் பேரருளால் கந்தர் அனுபூதி முடிந்து அடுத்ததாக KANDHAR ALANKARAM பாதியில் இருக்கப்பட்டது இப்பொழுது தொடர்கிறது. வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel முருகனுக்கு அரோகரா, வள்ளிமுருகனுக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.
இந்த தெய்வீக பகுதி 25இல் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 24 கிண்ணங்குறித்து என்ற பாடலை திரு எல். வசந்தகுமார் MA அவர்களின் தெய்வீக இசைக்குரலில் உங்களுக்கு வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan.
கிண்ணம் குறித்து அடியேன் செவினி என்று கேட்கச் சொன்ன குன்னம் குறிச்சி வெளியாக்கி விட்டது கோடு குழல் சின்னம் குறிக்க குறிஞ்சி கிழவர் சிறுமிதனை முன்னம் குறிச்சியில் சென்று கல்யாணம் முயன்றவனே.
இறை அருட்செல்வர் அருணகிரிநாதர் அருளிய KANDHAR ALANKARAM பாடல் 24 கிண்ணங்குறித்து அடியேன் என்ற பாடலின் விளக்க உரை மற்றும் பதிவுரை. அடியேனின் துன்பத்தை தேவரீர் நீக்கும் பொருட்டு அடியேனின் காதில் கேட்குமாறு அந்த நாளில் உபதேசித்து அருளிய ரகசியம் மெய்ஞான மலை மீதுள்ள திரு அருளில் அடியேனை சுத்த ஞான வெளியாகி தன் பயமாக்கிக் கொண்டது. முற்காலத்தில் முதுகு கொம்பு, புல்லாங்குழல், உடுக்கை போன்ற திருச்சின்னங்கள் ஒலிக்க குறிஞ்சி நிலத்திற்கு உரியவராகிய வேடர்களின் குறிஞ்சி எனப்படும் ஊருக்கு சென்று அவர்தம் திருப்புதல்வியாகிய வள்ளி அம்மையாரை திருமணம் செய்து கொள்ள முயன்றவரே என்ற அரிய கருத்துக்களை சொன்ன அருணகிரிநாதர் புகழ் வாழ்க வளர்க ஓங்குக என்று கூறிக்கொண்டு இந்த கிண்ணம் குறித்து அடியேன் என்ற பாடல் ஆங்கில வரிகள். Now the song is in English lyrics.
கிண்ணம் குறித்து அடியேன் செவினி என்று கேட்கச் சொன்ன குன்னம் குறிச்சி வெளியாக்கி விட்டது கோடு குழல் சின்னம் குறிக்க குறிஞ்சி கிழவர் சிறுமிதனை முன்னம் குறிச்சியில் சென்று கல்யாணம் முயன்றவனே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வணக்கம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ.